Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம், ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். இன்றைய நாள் அப்படின்னு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று தேதி வந்து பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பதினோராவது மாதமான மாசியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன இந்த பிரபஞ்சத்தில் முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வந்திருக்கு. இன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசை மாசியில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. மற்ற அமாவாசையை விட மாசியில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை மசான அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த அமாவாசை தினத்தில் உருவாகக்கூடிய கிரகங்களுடைய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை ஒவ்வொரு ராசிக்கும் டெய்லி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்பராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கும்பராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றையிலிருந்து இனி வரக்கூடிய குறிப்பிட்ட சில நாட்கள் இந்த அமாவாசையுடைய தாக்கம் உங்கள் ராசிக்கு ஆட்டி வைக்க போகுது. அது என்ன மாதிரி ஆட்டி வைக்கும், அது எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆபத்து இருந்தால் எப்படியெல்லாம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த ஆபத்துலேருந்து தப்பித்து கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய அமாவாசை தினத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைய அமாவாசை தினத்துடைய சிறப்புகளையும் நீங்கள் சில விஷயங்கள் பண்ணால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதே போல் கும்பராசிக்காரங்க இன்று மறந்தும் இதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு மாசி அமாவாசை இன்று பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை குரு நாள்களை வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் இது ஒரு தெய்வீக அமாவாசை என்று சொல்லலாம். அப்புறம் தை பிறந்ததும் கடுமையான கோடை காலத்தை நோக்கி செல்ல ஆரம்பிப்போம். ஆனால் வெப்பம் சுட்டரிக்கிறதுக்கு முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். ஸோ இப்போ இப்போ இந்த மாதம் வந்து வசந்த மாசி என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் பல சிறப்புகளை கொண்டதாக திகழ்கிறது. அதில் ஒன்று தான் இன்றைய வந்திருக்கக்கூடிய மாசி அமாவாசை. இந்த தினத்துடைய சிறப்புகளையும் பலன்களையும் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வது ரொம்ப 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 நல்லது. மாசி அமாவாசை என்று கடுங்குளிர் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்கக்கூடிய இந்த நாளில் வந்திருக்கு.
ஆன்மீக சிறப்புமிக்க இந்த மாசியில் நேற்று தான் சிவராத்திரி, அப்புறம் காரடையா நோன்பு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹோலி பண்டிகை, இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் கொண்டாடப்பட்டது. மேலும் பல சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் இந்த மாதத்தில் தான் நடத்தப்படும். இப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இன்றைய மாசி அமாவாசை தினமும் ஒரு முக்கியமான தினம் என்று சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த முக்கியமான தினத்தில் கும்பராசிக்காரங்க இன்று ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்னன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பண திதி கொடுக்கறது. ஆக்சுவலி இன்று அதிகாலையிலே எழுந்து பண்ணியிருக்கணும். ஒரு வேளை பண்ணாதவங்க இப்போ நான் சொன்னதுக்கப்புறமாவது பண்ணுங்க. குளித்து முடித்து விட்டு உங்கள் ஊரில் உள்ள குளக்கரை ஆற்றங்கரைக்கு போய் மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு திதி போன்றவற்றை தந்துடுங்க. ஃபஸ்ட்டு இதை செய்துட்டு நெக்ஸ்ட்டு எந்த வேலையாக இருந்தாலும் பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் இன்றைய நாள் செய்யறது திருஷ்டி பூசணிக்காவை உடைக்கிறது. இன்றைய நாள் நீங்கள் முன்னோர்களுக்கு சடங்குகளை முடித்ததுக்கு பின்னாடி ஒரு பூசணிக்காயை வாங்கி அதை அறுத்து நல்லா சிகப்பு போட்டு நல்லா குலுக்கி ரெடி பண்ணிக்கோங்க. அதை இன்று தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நீங்கள் அந்த இடத்துல வந்து திருஷ்டியை வந்து கழித்து அதை வந்து உடைத்துருங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா தொடர்ந்து வரக்கூடிய காலத்தில் தொழில் வியாபாரங்கள் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அதனால் கும்பராசிக்காரங்க தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த விஷயத்தை இன்று செய்திடுங்க. அப்புறம் இன்றைய நாள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மறைந்த உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து இன்று தர்ப்பணம் தாருங்க. அதை நீங்கள் இன்று பண்ணிங்கன்னா பித்யோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் நற்கதி அடைந்து உங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ மாசி அமாவாசையில் இன்று தர்ப்பணம் கொடுக்கறது தான் ஃபஸ்ட்டு வேலையாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். இப்போ நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம்லாம் கொடுத்து கவனமாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கும். திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியது எல்லாமே வந்து தீரும். ஒரு சிலருக்கெல்லாம் சுபகாரியங்களில் நிறைய தடைப்பட்டு கொண்டே இருக்கும். மெயினாக திருமணம் போன்ற விஷயங்கள் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்ற சிக்கல்களை சந்திக்கக்கூடிய கும்பராசிக்கார நபர்கள் இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். அதனால் இன்று தர்ப்பணம் கொடுக்கறது ஃபஸ்ட்டு வேலையாக கும்பராசிக்காரங்க பண்ணிருங்க. இதுதான் இன்றைய மாசி அமாவாசையுடைய சிறப்பு. அப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். இப்பேற்பட்ட இந்த மாசி அமாவாசை இன்றிலிருந்து குறிப்பிட்ட சில நாட்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செயல்களுக்கு முக்கியத்துவம் தருபவர்களாக செயல்படணும். அதே சமயம் வெறும் வாய் வார்த்தை உங்களுக்கு பிடிக்காத ஒன்று. ஸோ வாய் வார்த்தை யாராவது பேசி உங்ககிட்ட பழகுனாங்கன்னா அவங்கள நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போங்க. அதனால் கடுப்பாகி நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம். ஸோ இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு.
இப்படி கவனமாக இருக்கணும். இப்படி கவனமாக இருந்தீங்கன்னா இன்றைய அமாவாசையிலேருந்து சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் இதெல்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் அதிக நெருக்க வேண்டாம். இன்றிலிருந்து சில குறிப்பிட்ட நாட்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நீங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய வகையில் ஆபத்தாக முடியும். அதனால தான் நெருக்கமாகாதீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் உங்கள் குடும்ப விஷயத்தை உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. அதெல்லாம் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க இனி கொஞ்ச நாள் கவனமாக வாயை மூடிட்டு இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க குறிப்பாக துணி மற்றும் நகை வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க நீங்கள் அதிக முதலீடு வந்து இந்த அமாவாசையிலிருந்து பண்ணலாம். இனி நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆல்ரெடி முதலீடு பண்ணியிருந்தாலும் லாபம் கிடைக்கும், புதுசாக முதலீடு பண்ணாலும் லாபம் கிடைக்கும். இது நகை துணி வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மற்ற வியாபாரக்காரங்க அதிக முதலீடு செய்யக்கூடாது. மற்ற வியாபாரத்தில் நினைத்த மாதிரி லாபம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் மற்ற வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்க எந்த முதலீடு செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசிக்கார பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க இன்றையிலிருந்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து செயல்படணும். அனாவசியமாக நீங்கள் செலவுகள் செய்யக்கூடாது. அனாவசிய செலவுகளை குறைக்கணும். முடிஞ்ச அளவு அனாவசிய செலவுகளை தவிர்க்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் உங்களுக்கும் நிறைய அந்யோன்யம் கூடுவதற்கு உங்கள் தம்பதிகளுக்குள்ள நிறைய மனவிட்டு பேசணும். அப்போ தான் தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் கூடும். இல்லைன்னா அந்யோன்யம் கூடுவது ரொம்ப கஷ்டமாகும். இது குடும்ப தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கைகள். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க இன்றிலிருந்து மது பழக்கம் மற்றும் போதை பழக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ளுங்க. மீறி நீங்கள் அதை வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அமாவாசையில் சில சூழ்ச்சி ஏற்பட்டு டக்குன்னு உங்கள் உடல்நலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவு அந்த பழக்க வழக்கங்கள்லேருந்து தப்பித்து கொள்ள பாருங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மற்ற கலைகளில் இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டால் கண்டிப்பாக அதிலலாம் கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். அதற்கான சிறப்பு பயிற்சிகள் இந்த அமாவாசையிலேருந்து பெற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவ மாணவிகள் உங்கள் பெற்றோர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலிக்குமே நல்லது. பொறுப்புணர்ந்து படிங்க, அப்போ தான் நல்ல மதிப்பெண் பெற முடியும். உடல்நலத்தில் மூட்டு வலி மற்றும் கண் எரிச்சல் உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பாதிப்பிலிருந்து தப்பிக்க உடனே மருத்துவரை பார்க்கறது நல்லது. ஸோ இப்படி மாணவ மாணவிகள் முதற்கொண்டு எல்லாருக்குமே கும்பராசிக்கு இன்றைய அமாவாசையிலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அவங்கவுங்க கும்பராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.